நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஒருவரை விட்டுவிட்டு கலங்கியதுண்டா? ஒரு உறவின் முடிவை ஏற்றுக்கொள்ள முடியாமல் மனசிற்குள் தினமும் போராடுகிறீர்களா? அல்லது ஒரு கனவு, நடந்திருக்க வேண்டிய ஒரு நிகழ்வு, நம் எதிர்பார்ப்புகள் அனைத்தும் பொய்த்துவிட்ட ஒரு தருணம், ஏன் இது எனக்கு நடந்தது, என்னால் இதை ஏற்க முடியவில்லை, இப்படி மனதிற்குள் பல முறை கேட்டதுண்டா? அப்படியென்றால் உங்களுக்காகவே இந்த வீடியோ. உங்கள் உள்ளத்தை தாக்கி உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய ரகசியம் ஒன்று இருக்கிறது. நீங்கள் உணராத பிணைப்பு ஒன்று தினமும் உங்கள் சாந்தியை சுரண்டிக் கொண்டிருக்கிறது. என்ன அந்த பிணைப்பு? அதை எப்படி விலக்கலாம்? உண்மையான விடுதலை எப்போது கிடைக்கும்? இதற்கெல்லாம் தீர்வை தெரிந்து கொள்ள விரும்புகிறீர்களா? அப்படியென்றால் இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். முடிவில் சொல்ல போற உண்மை உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடியது. ஒரு காலத்தில் நான் ஒரு வீட்டில் தங்கியிருந்தேன். அந்த வீட்டில் அனைவரும் அன்பாக இருந்தார்கள். ஆனால் அந்த வீட்டின் முதியவளிடம் ஒரு குறை இருந்தது. அவள் பழையவற்றை எதுவும் விடமாட்டாள். பழைய துணிகள், பழைய பூஜை பொம்மைகள், குத்தி தகர்ந்த பாத்திரங்கள் எல்லாவற்றையும் ஒரு அறையில் சேகரித்துக் கொண்டிருந்தாள். நான் ஒரு நாள் கேட்டேன், இதெல்லாம் உங்களுக்கு ஏன் தேவை? அவர்கள் சொன்ன பதில் என்ன தெரியுமா? இது எல்லாம் எனக்கு நினைவுகள். இதை விட்டுவிட்டால் நான் என்னையும் இழக்கிற மாதிரி இருக்கும். நாமும் வாழ்க்கையில அப்படித்தான் இல்லையா? பழைய உறவுகள், முடிந்த கனவுகள், தோல்விகள், இதையெல்லாம் பிடித்து வைத்திருப்பதால் தான் நம்மள சாந்தி போய்விடுகிறது. உங்கள் வாழ்க்கையிலும் ஒரு அற்புதமான நிகழ்வு நடக்க வேண்டிய இடத்துல பழையதை பிடித்து கொண்டு நிற்கிறீர்கள் என்றால் புதிய வாய்ப்பு எப்படி வரும்? என் வாழ்க்கையிலும் அப்படி ஒரு நிகழ்வு நடந்தது. ஒரு நண்பர், நான் மிகவும் நம்பிய ஒருவர், என்னை விட்டு போனார். நான் தினமும் அவருடைய நினைவுகளோடு உறங்கினேன். அவர் சொன்ன வார்த்தைகள், அவர் எனக்கு கொடுத்த புஸ்தகம் எல்லாமே என் மனதில் பதிந்திருந்தது. ஒரு நாள் என் ஆசானிடம் என் மனவலியை பகிர்ந்தேன். அவர் என்ன சொன்னார் தெரியுமா? நீ அந்த நினைவுகளை பிடித்துக் கொள்கிறாய், அது உன்னை பிடித்துக் கொண்டது அல்ல. அப்போவே புரிந்தது, விதி அவரை விட்டு விட்டது. ஆனால் நான் மட்டும் இன்னும் விடவில்லை. ஒரு மரம் பழைய இலையை கைவிடாமல் இருந்தால் புதிய இலை வந்து செழிக்க முடியுமா? நம்மை நிம்மதியற்றவையாக வைத்திருப்பது மற்றவர்கள் அல்ல, நாம் தான். அதுல நீங்கள் எவ்வளவு பேர்கள் இருக்கிறீர்கள்? சரி, இப்போது அந்த ரகசியத்திற்கு திரும்புவோம். உங்களுக்குள் பதிந்த இந்த வினாவிற்கு பதில், விடுவதே விடுதலை, விடுபடுவதே நாம் சுத்தமாக்கும் முதல் படி. இதை மனதில் வைக்க வேண்டும். உங்களுக்கு பிடித்ததை விடுங்கள். உங்கள் அமைதிக்காக அது அவசியமானது என்றால், நீங்கள் உணர்ச்சி ரீதியாக பிடித்திருக்கிற ஒரு நினைவானது உங்கள் நிம்மதிக்கு விரோதமாக இருந்தால் அதை விட்டுவிடுங்கள். ஒவ்வொரு முறையும் உங்கள் உள்ளம் இது போதும், இனி விடுவோம் எனச் சொல்கிறது என்றால் அதை கேளுங்கள். ஆனால் ஒரு கேள்வி, அது எப்படி விடுவதற்கு முதல் வழி? அதை பற்றி எழுதுங்கள். உங்கள் உணர்வுகளை வார்த்தைகளில் வெடிக்க விடுங்கள். பிறகு அதை அங்கேயே விட்டுவிடுங்கள்.
அடுத்ததாக, நம் உள்ளத்தில் காயங்கள் பதிந்த இடங்களை நிதானமாக புரிந்து கொள்வது முக்கியம். நமக்கு வலியை ஏற்படுத்தியவர்கள் ஏன் அவ்வாறு நடந்து கொண்டார்கள் என்பதை சிந்திக்கவும் கேள்வி எழுப்பவும் துணிந்து பாருங்கள். அந்த பதில்கள் ஏதுமின்றி மாயமாகினால் அமைதியுடன் ஏற்கவும் பழகுங்கள். ஏனெனில் அவர்கள் நம்மை காயப்படுத்தவே அப்படி செய்யவில்லை. அவர்கள் நம்முடைய உணர்வுகளை உணரக்கூட முடியாமல் இருக்கலாம். மூன்றாவதாக, உங்களை மன்னிக்கவும் மற்றவர்களையும் மன்னிக்கவும் முயற்சி செய்யுங்கள். நீங்கள் விடும்போதுதான் உங்களுக்குள் சுத்தமும் சாந்தியும் பிறக்கிறது. இப்போது கண்களை மூடி ஒரு விஷயத்தை நினைவில் எடுங்கள். உங்கள் மனதை அதிகம் பாதித்த ஒருவரை, ஒரு சம்பவத்தை, ஒரு கனவின் சிதைவை. இப்போது உங்கள் உள்ளத்தில் இதை சொல்லுங்கள். நான் உன்னை விடுகிறேன். என் சாந்திக்காக, என் வளர்ச்சிக்காக, என் வாழ்வின் புதிய பயணத்திற்காக. இதுவே விடுபடும் கலை. இது உங்களுக்கு ஒவ்வொரு நாளும் சற்று சற்று தோன்றும். நம்மால் ஒரே நாளில் யாரையும் அல்லது எதையும் மறக்க முடியாது. ஆனால் முயற்சி செய்வோம். இது உங்கள் மனதை தொட்டிருக்கிறதா? உங்கள் மனதில் ஏதாவது ஓர் வெளிச்சம் பிறந்ததா? அப்படியென்றால் உங்கள் நண்பர்களுடன் இந்த வீடியோவை பகிருங்கள். உங்கள் சிந்தனைகளை கீழே கமெண்டாக பகிருங்கள். நம் பயணத்தில் இன்னும் பலர் சேரட்டும். சந்திக்கலாம் அடுத்த நிம்மதியான தருணத்தில். வாழ்க நிம்மதியுடன்.